அஜித்தை இயக்க ஆசைப்படும் சௌந்தர்யா ரஜினிகாந்த். தனுஷ் நடிப்பில் சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கியிருக்கும் திரைப்படம் விஐபி ரெண்டு. வேலையில்லா பட்டதாரி படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தின் இரண்டாம் பாகமான விஐபி ரெண்டு படத்துக்கான கதையை தனுஷே எழுதியுள்ளார். படத்துக்கான வசனம் தனுஷ் என்பது கூடுதல் தகவல். முதல் பாகத்தின் தொடர்ச்சியாக இந்த படத்திலும் அமலா பால், சமுத்திரக்கனி என பலர் நடித்துள்ளனர். நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் கஜோல் நடித்துள்ளார். படத்துக்கான புரமோஷன் வேலைக்காக இந்த படக்குழுவினர் சமீபத்தில் ஹைதராபாத் சென்றிருந்தனர். அப்போது பேசிய சௌந்தர்யா ரஜினிகாந்த், எனக்கு அஜித்தை வைத்து படம் இயக்க ஆசை என்று கூறியுள்ளார். ஆனால் அவர் அதற்காக தற்போது ஸ்கிரிப்ட் எதுவும் ரெடி பண்ணவில்லை. இந்த படத்தை திட்டமிட்டபடி ஐம்பது நாளில் முடித்துவிட்டேன். அப்பாவிடம் இருந்துதான் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன் என்று தெரிவித்தார். என்று நாங்கள் பார்த்த விடயம் அஜித்தை இயக்க ஆசைப்படும் சௌந்தர்யா ரஜினிகாந்த். எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.